எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Wide கொடுத்த நடுவர், ரிவ்யூ கேட்ட பும்ரா, சந்தேகமாக பார்த்த ஹர்திக் பாண்டியா. கடைசியில் என்னதான் நடந்துச்சு அந்த ட்விஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். பஞ்சாப் அணியின் ரூசோ மற்றும் கேப்டன் சாம் கரன் ஒரு ரெண்டு பேர்த்தையும் ஒரே ஓவரில் வீழ்த்தி மும்பை அணியோட பவுலர் பும்ரா அசத்தி இருக்காரு. ஐபிஎல் தொடரில் முப்பத்தி மூணாவது போட்டியில் மும்பையை எதிர்த்து பஞ்சாப் கிங்ஸ் அணி விளையாடிட்டு வராங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் ஆடின மும்பை அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரன்கள் குவிச்சாங்க. சிறப்பாக விளையாடின சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி மூணே பந்துகளில் எழுபத்தெட்டு ரன்கள் சேர்த்தாரு. பஞ்சாப் அணி தரப்பில் ஹர்ஷல் பட்டேல் மூணு விக்கெட்டுகளை வீழ்த்தியும் அசத்தி இருந்தார். இதுக்கப்புறமா பஞ்சாப் அணி சார்பாக சாம் கரன், பிரப்சிம்ரன் சிங் கூட்டணி தொடக்கம் கொடுத்தாங்க. மிடில் ஆர்டர் வீரரான சாம் கரன் தொடக்க வீரராக வந்தது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த நிலையில மும்பை அணி தரப்புல சிங் முதல் ஓவரை வீசினாரு. சாம் கரன் முதல் பந்திலேயே பவுண்டரி அடிச்சு அசத்தலா தொடங்க பிரப்சிம்ரன் சிங் சந்தித்த முதல் பந்திலேயே தவறான ஷாட்டை விளையாடி விக்கெட்டை பறி கொடுத்தும் இருந்தார். அதுக்கப்புறமா பஞ்சாப் அணி தரப்புல ரூசோ களம் இறக்கப்பட்டாரு. முதல் ஓவர்ல பன்னெண்டு ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில ரெண்டாவது ஓவர் வீச பும்ரா அழைக்கப்பட்டாரு. அந்த ஓவர்ல முதல் மூணு பந்துகள்ல அவசரம் காட்டாம ஒரு ரன்னை மட்டும் எடுத்து ஆப்போசிட் சைடுக்கு செல்ல ரூசோ பேட்டிங் செய்ய வந்தாரு. அப்ப நாலாவது பந்தை பும்ரா தரமான யாக்கரா வீச அந்த பால் வந்து ஸ்விங் ஆச்சு. அந்த பந்தை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம திணறின ரூசோ போல்டாகி ஒரு ரன்ல வெளியேறினாரு. தொடர்ந்து வந்த லிவிங்ஸ்டன் அடுத்த பந்திலேயே ஒரு ரன்னை எடுத்து மறுமுனைக்கு போனாரு. அதை அடுத்து கடைசி பந்தை எதிர்கொள்ள வந்த சாம் கரன் இந்த பக்கமா வந்தாரு. அந்த பந்தை கொஞ்சம் லெக் திசையில பும்ரா வீச அது வந்து சாம் கரனை கடந்து போயிடுச்சு. உடனே நடுவர் ஒய்டு கொடுத்துட்டாரு. ஆனா பும்ரா வந்து விக்கெட் கீப்பரான இஷான் கிஷன் கிட்ட பேட்ல இருந்து சத்தம் கேட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு. மும்பை அணி வீரர்கள் யாருமே ஆர்வம் காட்டாம இருக்கிற சூழ்நிலையில கேப்டன் ஹர்திக் பாண்டியா கிட்ட ரிவ்யூ எடுக்க சொல்லி பும்ரா கேட்கிறாரு. அதுக்கப்புறமா மூணாவது நடுவரோட அப்பீலுக்கு போனப்போ பும்ரா வீசின அந்த பந்து சாம் கரனோட பேட்ல அடிச்சு இஷான் கிஷன் கேட்ச் பிடிச்சது தெரிய வந்திருக்கு. இதனால பஞ்சாப் அணியின் கேப்டன் சாம் கரன் ஆறே ரன்ல ஆட்டம் இழந்தாரு. ஒரே ஓவர்ல பஞ்சாப் அணியின் ரெண்டு முக்கிய பேட்ஸ்மேன்களை பும்ரா வீழ்த்தி இருந்தாரு. இதனால பஞ்சாப் அணி ரெண்டு ஓவர் முடிவுல பதினாலு ரன்களுக்கு மூணு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினாங்க. இந்த ஐபிஎல் தொடரில் பும்ரா ஏழாவது போட்டியில் விளையாடி வர சூழல்ல பன்னெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தி பர்பிள் கேப் ரேஸ்ல முதலிடத்துக்கு முன்னேறியும் இருக்காரு. அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.